தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாட்டிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு சம்பவங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இரண்டுமே முக்கியமான சம்பவங்கள். முதலாவது பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சில தடைகளும் கட்டுப்பாடுகளும் கொண்டு வரப்பட்டுள்ளன. அது குறித்து விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எது செய்தாலுமே என்ன செய்தாலுமே நான் அதை வந்து கண்டிக்கிறேல கண்டிக்கிறேன் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டு இருக்குது. எனவே இந்த காணொலியில பாருங்கோ, கண்டிக்கிறனா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். எனவே அது ஒரு பக்க செய்தி. இன்னும் ஒரு செய்தி, நீண்ட காலமாக தேடப்பட்டு கொண்டு வந்த தேசபந்து தென்னகோன் அவர்கள் இன்று நீதிமன்றத்திலே சரணடைந்திருக்கின்றார். அது குறித்த ஒரு செய்திகளையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாராளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுறார். என்னென்று சொன்னால், மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு அடுத்து வரும் எட்டு பாராளுமன்ற அமர்வுகளுக்கு, அதாவது நாளையிலிருந்து, நாளைக்கு இருபதாம் தேதி நாளையிலிருந்து அடுத்து வரக்கூடிய எட்டு அமர்வுகளுக்கு, எட்டு நாட்களுக்கு இல்லை, எட்டு அமர்வுகளுக்கு வந்து அவருக்கு ஒரு தடை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில வந்து எல்லா இடமும் ஒரு செய்தி பரவுது என்று சொன்னா, அவர் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி. ஆனா அப்படி இல்லை, பேசுறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. இந்த எட்டு அமர்வுகளையும் அவர் வழக்கம் போல பேசலாம். ஆனா என்ன பிரச்சனை என்று சொன்னா, அவர் பேசுறதை வந்து ஒளிபரப்பு செய்யவோ அல்லது ஒலிபரப்பு செய்யவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன ஒளிபரப்பு ஒலிபரப்பு என்று பார்த்தோம் என்று சொன்னா, பாராளுமன்றத்தில் வந்து அமர்வுகள் நடந்து கேட்கக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசக்குள்ள வந்து அது வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துல வந்து ஒளிபரப்பு செய்யப்படும். ஒன்று வந்து பாராளுமன்றத்தினுடைய இணையதளம் இருக்குல்லோ, அந்த இணையதளத்தில் வந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும். அதே மாதிரி அவர்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து பாராளுமன்றத்தினுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலேயும் வந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும். எனவே அதுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த எட்டு நாட்களையும் எட்டு அமர்வுகளையும் என்ன பேசுகிறார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதோட அவர் பேசுறது சம்பந்தமாக ஃபேஸ்புக்லேயும் அவர் வந்து போடக்கூடாது என்று சொல்லி ஒரு ஃபேஸ்புக்லேயோ மற்ற சமூக வலைத்தளங்களையோ போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது காரணம் வந்து இந்த எட்டு அமர்வுகளையும் அவர் என்ன பேச போறார், இனி சரியான முறையில் பேசுறாரா என்பதை கவனிச்சு, இது வந்து ஒரு தற்காலிக தடை மட்டும்தான். இந்த தற்காலிக தடையை வந்து நீடிக்கிறதா அல்லது விலக்கிறதா என்றதை பற்றி பாராளுமன்றம் முடிவெடுக்கும், சபாநாயகர் முடிவெடுப்பார். எனவே அடுத்து வரும் எட்டு அமர்வுகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சரியான முறையில் உரையாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. சரி, இப்போ இந்த தடையை விதிக்கும் போது பாராளுமன்ற சபாநாயகர் சில விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கார். என்னென்னு சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த காலத்தில் ஆற்றின உரைகள்ல இருந்து வெறுப்பு பேச்சு இருக்குது, நல்ல சொற்கள் இல்லாமல் இருக்குது, அதாவது அன்கல்ச்சர்ட் வேர்டுகள் இருக்குது. அதே மாதிரி இழிவான ஒரு சமூகத்தையோ தனிநபரையோ அல்ல குறிப்பிட்ட ஒரு பிரிவினரையோ என்று சொல்லி எல்லா தரப்பினரையும் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியான சில விஷயங்கள் அதில் இருந்து என்று சொல்லி சுட்டி காட்டியிருக்கார். எனவே அதை சுட்டிக்காட்டி இந்த ஒரு நடவடிக்கையை தான் எடுக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இது வந்து பாராளுமன்றத்தில் பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முறைதவறி நடக்கக்குள்ள அல்லது பாராளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு புறம்பாக நடக்கும்போது அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய முழு பொறுப்பும் முழு அதிகாரமும் வந்து சபாநாயகருக்கு இருக்கு. நாங்கள் சில பாராளுமன்ற அமர்வுகளில் பார்த்திருப்போம், அது இலங்கையண்டில் உலக அளவில் பார்த்திருப்போம்.
அந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற காவலர்களை விட்டு அந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய குண்டு கட்டா தூக்கி கொண்டே வெளியில போடுற சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குது. எனவே இப்படியான சம்பவங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பொதுவாக நடக்கக்கூடியதான். இப்ப விஷயம் என்னென்னு சொன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து இனி வந்து இப்படி பேசக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம். கடந்த காலங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்படி பேசப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை வந்து ஒரு பக்கம் இருக்க, என்னட்ட வந்து நீண்ட காலமாக கேட்கப்படுற கேள்வி, டாக்டர் செய்கிற பிழைகளை டாக்டர் இந்த மாதிரி பேசுறதை வந்து நான் ஏன் கண்டிக்கிறேல, நான் ஏன் டாக்டரை வந்து குறை சொல்றேன் என்று சொல்லி நீண்ட காலமாகவே கேட்கப்படுது. அந்த கேள்விக்கான பதிலை வந்து இன்றைக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாமல் டாக்டருக்கு வந்து நான் ஒரு சவால் ஒன்றும் விட போறேன். டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு நான் ஒரு சவால் ஒன்றும் விட போறேன். முதல்ல வந்து கண்டனம் என்னென்று பார்ப்போம். ஏன் நான் கண்டிக்கிறேன் என்று சொன்னால், நான் டாக்டரை கண்டிக்காததால டாக்டர் செய்கிறது எல்லாமே சரி, நூற்றுக்கு நூறு வீதம் சரி என்று சொல்லி நான் ஒரு நாளும் அப்படி நினைக்கல. அப்படி யாரும் சரியா செய்யவும் முடியாது. எந்த ஒரு மனுஷரும் உலகத்துல நூற்றுக்கு நூறு வீதம் சரியாகவும் இருக்க முடியாது, நூற்றுக்கு நூறு வீதம் பிழையாகவும் இருக்க முடியாது. ஆனா ஏன் நான் கண்டிக்காம விட்டான்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் எங்களுடைய ஊடக சூழல். நீங்க எங்களுடைய ஊடக சூழல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் இருக்குது, பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், வானொலிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கேயும் நிறைய தளங்கள் இருக்குது. என்ன மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் இருக்கணும், இப்படி நிறைய ஊடக பரப்பு இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லி நிறைய இருக்குது. யோசிச்சு பாருங்க, இதுல வந்து டாக்டருக்கு சார்பாக கதைக்கக்கூடியது அல்லது சரி பிழைகளை வந்து சரியான முறையில் கதைக்கக்கூடிய ஒரு ஊடகத்தை சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்களேன் பார்ப்போம் ஒரு ஊடகத்தை. அப்படி நடுநிலைமையா வந்து யாருமே இல்லையேன்னு எல்லாருமே வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து டாக்டரை விமர்சிக்கிறது, டாக்டரை பற்றி புலபிடிக்கிறது, டாக்டர் பாராளுமன்றத்தில் குழப்பத்தை விளைவித்துட்டார், டாக்டர் அப்படி செய்தார் இப்படி செய்தார் என்று சொல்லி செய்திகள் போடக்கூடிய ஆட்கள் நிறைய இருப்பினும் திட்டமிட்டு ஏனோ தெரியல எல்லா ஊடகங்களுமே வந்து டாக்டருக்கு எதிராக தான் செயல்பட்டு கொண்டிருக்கணும். அது ஒவ்வொரு ஊடகங்களுக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு தொடர்புகளும் இருக்குன்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது யாருமே வந்து நடுநிலைமையாக இல்லை. நீங்கள் சொல்லுங்க பாப்போம், உண்மையில இலங்கையில நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்தினுடைய பேரை கீழே சொல்லுங்க பாப்போம். அப்படி யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் அப்படி ஒரு பேரை மென்ஷன் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த ஊடகம் எதுன்னு சொல்லி நான் ஆய்வு செய்யறதுக்கு அது வசதியாக இருக்கும். இந்த ஊடகம் அல்லது இந்த பர்டிகுலர் யூடியூபர் வந்து நடுநிலைமையாக செயல்படுவார், அவர் டாக்டர் செய்யறது நல்லதையும் சொல்லுவார், டாக்டர் செய்கிற பிழையையும் சொல்லுவார் என்று சொல்லி சொல்லக்கூடிய யாராவது ஒரு ஆளுடைய பேர், ஒரு ஊடகத்தினுடைய பேர் சொன்னீங்கன்னு சொன்னா அதை நான் தெரிஞ்சு கொள்றதுக்கு வசதியாக இருக்கும். அப்ப நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னா, மற்ற ஒரு தரமே அப்படி இல்லாத போது நான் எதுக்கு அப்படி இருக்கணும் என்று சொல்லி யோசிச்சு பார்த்தேன். அதாவது சொல்லுவினமே, ஒரு ஊர்ல வந்து எல்லாரும் வந்து நிர்வாணமாக இருக்கும்போது நாங்கள் வந்து உடுப்போட இருந்தா நாங்கள் தான் முட்டாள்கள் என்று சொல்லி. ஓம் தானே, ஓம் தானே. இப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்னும் ஒரு ஆளோட வந்து பிரச்சனை படுறாரு என்று சொன்னா அந்த இன்னும் ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுப்பினோம், அவற்றை கருத்துக்களை வந்து கேட்பினோம். அந்த இன்டர்வியூல வந்து அவர் வந்து டாக்டரை பற்றி பல விளையெல்லாம் சொல்லி கொண்டிருப்பார். அந்த பிழையான கருத்துக்கள் வந்து அப்படியே பரப்பப்படும். அப்பயே அந்த ஊடகங்கள், அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் வந்து ரெண்டு தரப்பை வந்து இன்டர்வியூ எடுக்கல, ஏன் டாக்டரையும் இன்டர்வியூ எடுத்து அவரையும் இன்டர்வியூ எடுக்கல, அல்லது ரெண்டு பேரையும் ஒன்றா கூப்பிட்டு வச்சு எதிரெதிர இருத்தி போட்டு ஏன் ஒரு விவாதம் மாதிரி நடத்தையில, ஏன் அப்படி செய்கிறீல? இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். என்ன, நான் வந்து இலங்கையில் இருக்கிற சகல ஊடகங்களையும், சகல தமிழ் மற்றும் ஆங்கில ஊடகங்கள், என்ன சிங்களம் எனக்கு வாசிக்க தெரியாது, எனவே தமிழ் ஆங்கில ஊடகங்கள் எல்லாத்த பற்றியும் எல்லாத்த பற்றியும் கரைச்சி குடிச்சு வச்சுக்கிறேன். அப்படி யாருமே வந்து நடுநிலைமையாக செயல்பட்டு எனக்கு தெரியும் யார் யார் டாக்டருக்கு எதிராக எப்படியான செய்திகள் போடுவினம், எப்படியான தலைப்பு போடுவினம், எப்படி வந்து அதை டேர்ன் பண்ணி மேனிப்புலேட் பண்ணி எப்படி செய்திகளை வந்து திருப்பினம் எனக்கு தெரியும். எனவே இப்படி ஒரு போக்கில் தான் எங்களுடைய ஊடகங்கள் போய்கொண்டிருக்குது. நடுநிலைமை என்றது கிடையவே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊரில் எல்லாரும் வந்து நிர்வாணமாக இருக்கும்போது நாங்கள் வந்து உடுப்போடு இருந்தால் அது வந்து எங்களுக்கு தானே அது அவமானம், சரிதானே? அதனால தான் நான் இவ்வளோ நாளும் டாக்டரை கண்டிக்காம விட்டனானே தவிர, வேணுமென்று தான் கண்டிக்காம விட்டனானே தவிர, மற்றும்படி டாக்டர் மேலே பிழை சொல்றதுக்கு எனக்கு எதுவுமே இல்லாமல் இல்லை. அதனால என்னுடைய கண்டனங்களை வந்து நான் இன்றைக்கு பதிவு செய்கிறேன். இன்றைக்கு முதல் முறையாக பதிவு செய்கிறேன். டாக்டர் வந்து பாராளுமன்றத்தில் வந்து அந்த இனங்களுக்கு இடையில பிரச்சனை வர்ற மாதிரி அல்லது வந்து யாருடைய மனங்களை புண்படுத்துகிற மாதிரி பாராளுமன்ற சபாநாயகர் ஒரு பட்டியல் போட்டு சொன்னவர் தானே, அதே மாதிரி அவர் பேசின வசனங்களுக்கு அந்த வார்த்தைகளுக்கு வந்து நான் என்னுடைய கண்டனங்களை வந்து பதிவு செய்கிறேன். அதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. டாக்டர் வந்து எனக்கு ஏற்கனவே இப்பயோ மெசேஜ் அனுப்பினவர், தம்பி நீ என்ன என்று பார்க்காத ராசா, எனக்கு நீ சப்போர்ட் பண்ணி ஆக்கள்கிட்ட ஏச்சு வாங்கி கொண்டிருக்கிற, நீ வந்து நான் விடுற பிள்ளைகளையும் சொல்லு, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை ராசா. ஊரில் எவனவன் இல்லாமோ என்னை பற்றி என்னோலாம் கதைக்கிறான், சம்பந்தமே இல்லாமல் என்னை பற்றி இழுத்து வச்சு காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஏன் ராசா எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆக்கள்கிட்ட ஏச்சு வாங்கி கொண்டிருக்கிற, நீயும் என்னை பற்றி பிழை இருந்தால் பிழை என்று சொல்லி, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி இப்பயோ மெசேஜ் போடுவார். நாங்கள் ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும் நினைக்கிறேன் அந்த மெசேஜ் போட்டு. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் டாக்டரை பற்றி குறையா சொல்லல. இப்போ சொல்கிறேன், டாக்டருடைய இந்த வசனங்கள் வாக்கியங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய கண்டனங்களை வந்து நான் பதிவு செய்கிறேன். இனி வந்து டாக்டர் அப்படி கதைக்கக்கூடாது. இனி வந்து டாக்டர் கதைக்கிற கதை வந்து ஒரு ரிச்னஸாக இருக்கணும், ஒரு தமிழில் ஒரு ரிச்னஸாக இருக்கணும், ஒரு உயர்ந்ததாக இருக்கணும்ன்றது என்னுடைய ஒரு விருப்பம். இதே நேரத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு நான் ஒரு சவால் ஒன்று விடுறேன். என்ன சவால் என்று சொன்னால், டாக்டரால் வந்து நல்ல விதமாக பேச முடியும், நல்ல கவித்துவமாகவும் நல்ல இலக்கிய நயத்தோடையும் நல்ல தமிழ்லையும் நல்ல அழகாகவும் வந்து பேச முடியும், நிச்சயமாக பேச முடியும். ஏன்னு சொன்னால் அவர் எழுதின சில எழுத்துக்கள் சில கட்டுரைகளை வந்து நான் படிச்சுக்கிறேன். ஒரு தேர்ந்த எழுத்தாளரால் கூட அவ்வளவு சுத்தமாக எழுத முடியாது, அவ்வளவு ஒரு மொழி நடையில வந்து எழுதவே முடியாது. அவ்வளவு அழகாக எழுதக்கூடியவர் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். குறிப்பாக வந்து அவர் ஜெயிலில் இருந்துட்டு வெளியில வந்து அவர் எழுதின அந்த பதிவுகள், அந்த அனுபவங்கள், அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் வந்து அவர் எழுதுகிற அந்த வசனங்கள் எல்லாம் வந்து உண்மையில வந்து இவர் டாக்டர் தானா அல்லது எழுத்தாளர் தானா, ப்ரொஃபஷனலான எழுத்தாளரான்னு சொல்லி சந்தேகம் பெற வளைக்கிற அளவுக்கு அவ்வளவு சூப்பராக எழுதுவார். அவ்வளவு சூப்பராக எழுதக்கூடிய ஒரு தகுதி உள்ளவர் பிரயின் பாராளுமன்றத்தில் போயிட்டு கண்ட கண்ட வார்த்தைகளை கதைச்சு சும்மா தேவையில்லாமல் பிரச்சனைக்குள்ள சிக்கணும் ஓம் தானே. எனவே டாக்டருக்கு ஒரு சவால் என்னென்னு சொன்னால், நல்ல தமிழில் அழகான தமிழில் வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து அந்த கேட்கக்குள்ளே புல்லரிக்கிற மாதிரி நீங்கள் எங்களுக்கு பேசி காட்டணும், நீங்கள் யாருன்றதை நீங்கள் நிரூபிக்கணும். இது உங்களுக்கு நான் விடுற சவால். இனிமேல் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் கதைச்சா அதில் வந்து அந்த இலக்கியம் பொங்கி வழியணும்ன்ற மாதிரி அப்படி கதைக்கணும், ஒரு கதைச்சு காட்டணும்ன்றது நான் டாக்டருக்கு விடுற சவால். அதை அவர் செய்து காட்டுவார்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்ததாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்று மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றார். கடந்த சில நாட்களாக எங்கே இருக்கிறார் என்றே தெரியாமல் எல்லாராலும் வந்து பரவலாக தேடப்பட்டு வந்தவர், போலீஸ் ஆர்மி எல்லாராலையும் வந்து பரவலாக தேடப்பட்டு கொண்டு வந்தவர் இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்தறை நீதிமன்றத்தில் வந்து சரணடைஞ்சிருக்கிறார். இதுக்கிடையில இன்னும் ஒரு அதிசயம் ஒன்று நான் சொல்லணும். இன்றைக்கு நான் காலம் ஒரு வீடியோ போட நானல்லோ, அந்த வீடியோவில் வந்து கேலி சித்திர பகுதியில் கேலி சித்திரத்தோட சேர்த்து இன்னும் ஒரு குறிப்பு ஒன்று சொல்லியிருந்தேன் நான். அதாவது என்ன குறிப்புன்னு சொன்னால், ரெண்டு பேர் ரகசியம் கதைப்பினம். அந்த ரகசியத்தில் என்ன கதைப்பினம்னு சொன்னால், தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இனிமேலும் ஒளிச்சிருக்க போறது இல்லையாம், ஒளிச்சிருக்காமல் நீதிமன்றத்தில் வந்து சரணடைகிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாராம் என்று சொல்லி ரெண்டு பேர் ரகசியம் கதைப்பினம். அந்த வீடியோ நான் இரவு ரெக்கார்ட் பண்ணி போட்டு காலமாக போட்டிருந்தேன் நான். அது வந்து தமிழன் பத்திரிகையில் வந்த ஒரு குறிப்பு. அப்போ சொல்லியிருந்தேன் நான் என்னென்னு சொன்னேன், அந்த வீடியோவில் தமிழன் பத்திரிகையில் இந்த மாதிரி வந்திருக்குது, இது ஒருவேளை உண்மையாக இருந்தால் நாங்கள் தமிழன் பத்திரிகையை வந்து பாராட்டணும் என்று சொல்லி அந்த வீடியோ வெளியிட்டு ஒரு ரெண்டு மூன்று மணித்தியாலம் இல்லை மூன்று மணித்தியாலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள பார்த்தா வந்து சரணடைஞ்சிட்டார். அப்போ என்னென்று பத்திரிகைக்கு முதலே தெரியும், ஒரு பன்னெண்டு மணித்தியாலத்துக்கு முதல் வந்த இரவே வந்துட்டு அந்த பிடிஎஃப் காப்பி முதலே வந்துட்டுது. அப்போ அதுதான் அந்த ஊடகம் என்று சொல்றது. என்ன, எப்படியோ எங்கேயோ தகவலை மோப்பம் பிடிச்சி தேடி கண்டுபிடிச்சு போட்டுட்டோம். தேசபந்து தென்னக்கோன் வந்து நீதிமன்றத்தில் வந்து சரணடைகிறதுக்கு முடிவெடுத்துக்காருன்னு சொல்லி சொன்னபடியே இன்றைய காலமை வந்து சரணடைஞ்சிட்டார். அவரை வந்து நாளை வரை ஒரு நாளில் வந்து விளக்கமறியல்ல இப்போ வச்சிருக்கணும். அவரை வந்து பிணையில் எடுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான சட்டத்தரணிகள் அணிவகுத்து கொண்டு போயினமா மாத்தறைக்கு, எப்படியாவது அவரை வந்து பிணையில் எடுக்கணும்னு சொல்லி. இதுக்கிடையில வந்து பொதுவாக சமூக வலைத்தளங்களில் சொல்லப்பட்டது, ஊடகங்களையும் சொல்லப்பட்டது, போய் ஒளிச்சிருக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் குற்றம் செய்தவர், அப்படி ஒரு பெரிய குற்றம் ஒன்றும் செய்யலையே, ஒரு போலீஸ் நடவடிக்கையில தான் ஒரு துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றது மாத்தறையில், அது சம்பந்தமாக தானே தேடப்படுறார், எனவே ஒளிச்சிருக்கிற அளவுக்கு என்ன ஒன்றுமே இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. எனவே நீதிமன்றம் தான் மிச்ச முடிவுகள் எடுக்கும். அவர் செய்த குற்றம் என்ன, அந்த குற்றத்தினுடைய அளவு என்ன, அவருக்கு ஏதாவது தண்டனைகளா என்ன ஏதுன்னு சொல்லி மிச்சத்தை நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். எனவே இன்றைக்கு வந்து சரணடைஞ்சிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒளிச்சிருக்கிறார்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும். ஒரு பக்கம் செவ்வந்தி, மற்ற பக்கம் ஒரு முன்னாள் அமைச்சர், இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் ஒளிச்சிருக்கணும். இன்னும் அவையிலும் சரணடையணுமா என்னவோ தெரியல, இப்போ வெளியினம் என்று தெரியல, அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வந்து தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய ஒரு அவருக்கு சொந்தமான ஒரு வீட்டை வந்து செக் பண்ணி பார்த்திருக்கணும் போலீஸ். அங்கே போய் பார்த்தா ஆயிரத்தி ஒன்பது ஆயிரத்தி ஒன்பது என்ன சங்கான்னு கேட்கக்கூடாது, சங்கில்ல மதுபான போத்தல்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காம. ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள். நாங்கள் வந்து பொதுவாக எங்களுடைய வீடுகளில் வந்து இந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், கிரக பிரச்சனைகள், தோஷங்கள் ஏதாவது இருந்தால், கழிப்பு கழிக்க வேண்டியிருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால் சங்கு தாக்குறது, ஆயிரத்தி எட்டு சங்கு தாக்குறது, நூற்றி எட்டு சங்கு தாக்குறது, இப்படி தாட்டு வச்சிருப்போம். அதே மாதிரி தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் தன்னை வந்து போலீஸ் தேடுதானே, போலீஸ் ஆமியெல்லாம் தேடுதானே, அதனால வந்து சிலவளை நெருங்கக்கூடாதுன்னு சொல்லி ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்களை வச்சிருந்தாரோ இன்னும் தெரியல. அவற்றை வீட்டில் வந்து ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த தேடுதல் படலம் வந்து இத்துடன் நிறைவு பெறுது. அதாவது தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய அந்த தேடுதல் படலம் வந்து இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னும் ரெண்டு மூன்று தேடுதல் படலங்கள் இருக்குது, அதுக்கு என்ன முடிவுன்னு சொல்லி தெரியல. எனவே சுருக்கமாக சொல்ல போனால் நாட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து சுவாரஸ்யமான விஷயங்களாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விஷயம் பரபரப்பாக நடந்து தான் இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வரப்போகுது என்று சொல்லி. அப்படியான ஒரு விஷயம் வரும்போது அதனை ஒரு காணொலியாக தூத்துக்கொண்டு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.